Hello friends, welcome back to Lakshmi kitchen recipe. நம்ம வந்து இன்னைக்கு வந்து நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு குட்டி விளாக்கு சொல்லலாம். நம்ம இப்போ என்னென்ன பண்ண போகிறோன்னா, இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து மணி ஆறு மணி ஆக போகுது. நான் வந்து பேசுனதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் காமிக்கிறேன். இப்போ ஆறு மணிலேருந்து நம்ம வீட்டில் என்னென்ன ஒர்க் நான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து ஒரு சின்னதாக ஒரு விளாக்கு மாதிரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ முதல்ல என்னென்னா, இப்போ மணி மணி வந்து இப்போ கரெக்டாக ஆறு மணி ஆயிடுச்சு.
எங்க அப்பா வந்து, மகனே ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட ஆறு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு மேல நீ எந்த இடத்துலயும் வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டு செத்து போயிட்டான்.
இப்போ ஏற்கனவே கொஞ்சம் போல் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. இப்போ இந்த வெளிச்சத்திலே வந்து நம்ம முதல்ல நம்மளுக்கு தேவையான நைட்டுக்கு தேவையான சாப்பாடு வந்து நம்ம முதல்ல ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு அடுத்து அப்படியே நம்ம சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேலையாக பார்க்கலாம். இப்போ வாங்க, நம்ம வந்து என்ன செய்ய போகிறோன்னா,
எதையாச்சும் சொல்லியா?
எக் ரைஸ், அதாவது முட்டை முட்டை போட்டு ஃப்ரைட் ரைஸ் ஒன்று, வெஜிடபிள் போட்டுட்டு அப்புறம் மஷ்ரூம் சில்லி வந்து செய்ய போகிறோம். ஆனால் வந்து நம்ம வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் மட்டும் தான் காமிக்க போகிறோம். மஷ்ரூம் சில்லி வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். இப்போ வாங்க, நம்ம வந்து சீக்கிரமாக வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ தூக்கிற போது மாடு. நாங்கள் நைட்டில் ரொட்டீனாகவே இந்த ஜாப் பார்த்துட்டு இருக்கோம் ரொம்ப நாளாவே.
மகாபிரபு, நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
பாருங்க, அதுவும் குடிக்க மாட்டுது, அடுத்தவங்களையும் குடிக்க விட மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பசுமாட்டுக்கு தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா, நான் ஏற்கனவே வந்து பூஜைக்கு வந்து பூவெல்லாம் வச்சு பொட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு கரெக்டாக விளக்கேற்றுற மாதிரி வச்சுட்டு தான் போய் நான் தண்ணி வைக்கிறதுக்கே போனேன். இப்போ நம்ம விளக்கேற்றிட்டு அப்படியே நம்ம சமைக்க போகிறோம். இப்போ நான் விளக்கேற்றிட்டு நம்ம சமையல் அறையில் போயிட்டு சமைக்க இப்போ தொடங்கிடலாம். இப்போ பாருங்கள், நான் ச விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் சாப்பாட்டுக்கு வந்து நல்லா ஒரு கிளாஸ் வந்து இது பிரியாணி அரிசி, இதை நல்லா அலசிட்டு நான் தண்ணியில் வேக வச்சு இதை எடுக்க போகிறோம். நம்ம ஃப்ரைட் ரைஸுக்கு வேக வைப்போம் இல்லையா, நல்லா வேக வைக்கும் போது உப்பும் ஆயிலும் போட்டு நான் வேக வச்சு இதை நான் எடுக்க போகிறேன். இதுக்கு தான் வந்து நான் ஒரு கிளாஸ் அரிசி வந்து இப்போ எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு சைட் டிஷ் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து மஷ்ரூம் வந்து சில்லி மஷ்ரூம் இருக்கு இல்லையா, அது செய்ய போகிறோம். இப்போ இந்த மஷ்ரூம் வந்து நம்ம வாஷ் பண்ணுறது வந்து நல்லா உப்புல போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும். இப்போ அதுக்காக வேண்டி நான் தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நான் அதை அப்படியே வச்சுட்டு இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், காய் ஃப்ரைட் ரைஸ் தேவையான காய் பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, முட்டைகோஸு, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்கள், நான் காய் வந்து இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் தகுந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து நான் மஷ்ரூமுக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு இந்த எல்லாம் இந்த மாதிரி பொடி பொடியாக தான் கட் பண்ணணும். இதில் கொஞ்சம் வெங்காயம் கூட கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மஷ்ரூம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளோர் மாவும் அரிசி மாவு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி உப்பு பெப்பர்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நான் வச்சுட்டேன். இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது அப்படியே ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நான் ரைஸ் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த ரைஸ் வந்து உடையவும் கூடாது, அதே சமயம் ஃபுல்லாகவும் நல்லா குழ குழன்னு வெந்தும் இருக்கக்கூடாது. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், நம்ம இப்படி கையில் அமுக்கணும்னா நல்லா வெந்தும் இருக்கணும், அதே சமயம் உடையவும் கூடாது. இப்போ இது அப்படியே ஆறட்டும். இப்போ அதுக்கப்புறம் நம்ம ஒரு நாலு முட்டையை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு நாலு முட்டை நான் உடச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நல்லா நம்ம வந்து ஒரு கடாயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து லாஸ்ட்டாக சேர்க்கறதுக்காக வேண்டி நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். இப்போது இப்போ இது அப்படியே நல்லா வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துட்டு ஒரு செகண்டில் வெந்துடும், சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா எடுத்துப்போம். இப்போ இது ஃப்ரை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். ஒரு கடாய் வச்சு நம்ம செய்ய வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே வச்சுட்டு நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆயில் மட்டும் இதில் விட்டுட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல இஞ்சி பூண்டு, அதெல்லாம் வந்து இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து இதை மாதிரி கட் பண்ணி சேர்க்கும் போது ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல் சூப்பராக இருக்குங்க, செய்து பாருங்கள். இப்போ நான் ஒரே ஒரு டீஸ்பூன் இஞ்சி, ஒரு டீஸ்பூன் பூண்டு அப்படியே போட்டுட்டு இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம வதக்க போகிறோம் கரண்டியால். நல்லா இதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரையும் லைட்டாக வதக்கிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இதில் வந்து கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். ஃப்ரைட் ரைஸ்க்கு இதெல்லாம் ரொம்பவே முக்கியங்க. ரொம்ப வந்து வதங்கிடக்கூடாது, குழ குழன்னு ஆகிடும். அப்புறம் இப்போ இந்த வெங்காயம் ஒரே ஒரு செகண்ட் மட்டும் நல்லா வதக்கிட்டு இப்போ அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்தோம்ல கேரட்டு, பீன்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்படியே அடுத்தடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் கொஞ்சமாக நான் வந்து ஒரே ஒரு பாதி பச்சை மிளகாய் அந்த மாதிரி கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். நல்லா வந்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இப்போ அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா, அப்புறம் வந்து முட்டைகோஸ், இதுவெல்லாம் ஃபுல்லாக அப்படியே நம்ம வந்து மொத்தத்தையும் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ரெண்டு நிமிஷம் வந்து வதக்கும். இந்த காய் எல்லாமே என்னென்னா நம்ம வந்து போட்டதுமே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துலையுமே நல்லா வெந்துடும். ரொம்ப டைம் எடுக்காது, உங்களுக்கே தெரியும். இது நல்லா, அதாவது இந்த காய் வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து நம்ம சாப்பிடும் போது ஒரு விதமாக அடிப்படணும், ரொம்பவும் குழ குழன்னு ஆகிடக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக இதை வந்து வதக்கிட்டு இப்போ அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல ரைஸு, அதையும் சேர்த்துக்கலாம் அப்படியே. இப்போது அந்த ரைஸ் வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ இதில் சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் சேர்க்கணும், சோயா சாஸு, அதுக்கப்புறம் வந்து பெப்பர் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இப்போ இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து இது ரெண்டுமே நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல் கொடுக்கும். அதாவது பெப்பரும் வந்து நல்லாயிருக்கும், அதே சமயம் சோயா சாஸும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் இதில் சோயா சாஸ் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். ரொம்ப சேர்த்துடக்கூடாது, அதே சமயம் புளிக்கவும் ஆரம்பிச்சிரும். ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான பெப்பர் வந்து, அது மிளகு பொடி, இது மட்டும் சேர்த்துட்டு இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு ஃபைனல் தாங்க, அவ்வளோதாங்க. நம்ம வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து சாதத்துலேயும் வந்து ரைஸில் வந்து நான் உப்பு போட்டு வேக வச்சுருந்தேன். இப்போ அது தகுந்த மாதிரி நம்ம பார்த்து போட்டுக்கணும். இப்போ நம்ம வேக வச்சுள்ள முட்டை அதையும் வந்து இதில் அப்படியே சேர்த்துக்கலாம் ஃபைனலாக. இப்போ சேர்த்துட்டு இப்போ இவ்வளோதாங்க ஃபை ஃப்ரைட் ரைஸ் வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து எப்படின்னா இந்த ஸ்ப்ரிங் ஆனியனு இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா கூட கொத்தமல்லி தழை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் என்கிட்ட ரெண்டுமே இல்லை, அதனால நான் எதுவுமே சேர்க்கலை. இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதை அப்படியே வச்சுட்டு, இதை அப்படியே ஒரு பக்கமாக வச்சுட்டு நம்ம வந்து மஷ்ரூம் சில்லி வந்து ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்க, நான் வந்து மஷ்ரூம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணணும். உங்களுக்கு மஷ்ரூம் சில்லி வேணும்னா சொல்லுங்கள், நம்ம வந்து கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நம்ம வந்து போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் இதை ஃபுல்லாலாம் காமிக்கல, இதை நான் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நான் ரெடி பண்ண போகிறேன். பாருங்கள், ரொம்ப சூப்பரான காம்பினேஷனுங்க. ஃப்ரைட் ரைஸும் மஷ்ரூம் சில்லி ரொம்ப சூப்பராக இருக்குங்க சேர்த்து சாப்பிடும்போது. எங்கள் பசங்க ஆசைப்பட்டாங்கன்னு நான் செய்திருக்கேன், நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். பாருங்கள், நான் வந்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது ரெண்டும். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை செய்யலாம்.
வந்து நம்ம நைட்டுக்கு தேவையான சாப்பாடு வந்து இப்போ முதல்ல ரெடி பண்ணிட்டோம். இப்போ அதுக்கப்புறம் என்னென்னா நான் வந்து இட்லிக்கு வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ அது நம்ம வந்து முதல்ல அரைக்கிறதுக்காண்டி போட்டுடலாம். இப்போ வந்து ரேஷன் அரிசி, இது ரேஷன் அரிசியில் சின்ன சின்ன கல் இந்த மாதிரி நிறையா இருக்கும். அது வந்து எனக்கு சரியாக புடைக்கிறதுக்கும் வராது, எனக்கு அது தெரியவும் தெரியாது, புடைக்கவும் அவ்வளோவா தெரியாது. ஆனால் வந்து நான் வீட்டில் இருக்கும் போது இந்த அரிசியில் வந்து கல் எடுக்கிறது வந்து நான் பார்த்துருக்கேன். எங்கள் அம்மாலாம் செய்யும் போது நேராக பார்த்துருக்கேன். அது வந்து நான் அந்த இது வந்து காமிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஒருத்த ஒருத்தர் ஒரு ஒரு மெத்தடில் எடுத்திருப்பீங்க. அந்த ரைஸில் உள்ள அந்த கல், சின்ன சின்ன கல் நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து குட்டியாக காமிக்கிறேன். அது பாருங்க, பிடிச்சிருந்தா சொல்லுங்க.
இங்கே பாருங்க, இது ரேஷன் அரிசி நல்லா ஊற வச்சுருக்கோம் நம்ம இட்லிக்கு. இப்போ இதை வந்து என்ன பண்ணிக்கலாம், இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஒரு மாதிரி வச்சு இப்படி லைட்டாக கையை அப்படி வச்சுட்டு நம்ம இப்படி பண்ணும் போது இப்படி இப்படி பண்ணும் போது இந்த ரைஸ் வந்து இப்படி வரும். இப்படி பண்ணிட்டு இப்படி இதில் வந்து மாதிரி எடுக்கும் போது நம்மளுக்கு அரிசி வந்து கிளியர் ஆகிட்டு கல்லெல்லாம் கீழே போயிடும். சின்ன சின்ன கல் இருந்தால் கூட கீழே போயிடும், அரிசி மட்டும்தான் வரும். நம்ம லாஸ்ட்டாக வந்து அந்த கல்லெல்லாம் தூக்கி போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, கேட்குதா கல்? இங்கே பாருங்க, இப்போ இவ்வளோ அரிசி இருக்கா? ஆ, இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, தெரியுதா கல்? இவ்வளோ கல் இருக்கு பாருங்க, எவ்வளோ குட்டி குட்டி கல் இருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு வீடியோவில்? இவ்வளோ சின்ன கல் வரையும் நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி வந்துடும். நம்ம அதை அப்படியே தூக்கி போடலாம். ஏன்னா இவ்வளோ எவ்வளோ கல் இருக்கு பாருங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு, இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. முதல்ல நம்ம உளுந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசி அரைச்சிக்கலாம். எங்க லைட்டு வெளிச்சம் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கொஞ்சம். ஏன்னா சாப்பாடு வந்து கொஞ்சம் வெளிச்சமா இருக்கும் போதே நாங்கள் செய்துட்டோம், அதனால சாப்பாடு ஓரளவு கொஞ்சம் வெளிச்சமா இருக்கும். ஆனா இந்த வேலையெல்லாம் இருட்டுல தான், கொஞ்சம் இருட்டுல தான் செய்யறோம், அதனால கொஞ்சம் கிளியர் கம்மியா தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேணாம் சார்.
ஓகே, இப்போ நம்மளோட நைட் ரொட்டீன் வேலையெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. ஓரளவு மணி எட்டு எட்டரை மணி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்டு தூங்க போகிறோம். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye bye.